இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 21வது வசனத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்வோம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நாவுதான் எல்லாவற்றையும் ஆளுகிறதாக. அது நமக்கு ஜீவனை கொடுக்க வேண்டுமானாலும் மரணத்தை கொடுக்க வேண்டுமானாலும் அதுதான் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறதாக இந்த வசனம் சொல்லுகிறது. நாம் எதிலே பிரியப்படுகிறோமோ அதனுடைய கனியை நாம் புசிப்போம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் கவனமாக கவனித்தாக வேண்டும். நாவு எவ்வளவு முக்கியமானது, பேச்சு எவ்வளவு முக்கியமானது என்பதை இதற்கு முன்பதாக வருகிற வசனங்களிலே நாம் தொடர்ச்சியாய் படித்துக் கொண்டே வந்தோம். ஒரு மனிதன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது. ஒரு மனிதனுடைய பேச்சு சரியாக இருக்குமானால் அது அவனுக்கு ஜீவனை கொண்டு வரும். அதே நேரத்திலே ஒரு மனிதனுடைய பேச்சு சரியற்றதாக, மூடத்தனமாக இருக்குமானால் அது அவனுக்கு மரணத்தை கொண்டு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 12வது அதிகாரம் 37வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார் என்று சொல்லி அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஒரு மனிதன் நீதிமான் என்று தீர்க்கப்படுவதற்கும் ஒரு மனிதன் குற்றவாளி என்று தீர்க்கப்படுவதற்கும் அவனுடைய நாவு காரணமாய் இருக்கிறது, அவனுடைய பேச்சு காரணமாய் இருக்கிறது. ஒரு மனிதன் நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் பெயர் வாங்குவதற்கு காரணம் அவனுடைய நாவு. அந்த நாவு எப்படியாக பயன்படுத்தப்படுகிறதோ அதன் அடிப்படையில் தான் அவன் யார் என்பது வெளிப்படுகிறது என்பதை இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. பிரியமானவர்களே, பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதை பேச வேண்டுமோ அதை பேச நாம் பழக வேண்டும். இது தானாய் வருகிறதில்லை. ஞானத்தை பற்றி தான் நீதிமொழியின் புஸ்தகத்தில் நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானம் என்பது ஏதோ புத்தகத்தை கற்றுக்கொள்கிறதுனாலே வாசிக்கிறதுனால் வருகிற ஞானம் அல்ல. தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியத்தை நம்முடைய வாழ்க்கையின் பயிற்சிக்கு கொண்டு வருவதுதான் ஞானமாக காணப்படுகிறது. அந்த ஞானம் பேச்சிலே வெளிப்படுகிறதா இருக்கிறது. மூடனும் பேசதான் செய்கிறான் என்பதை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் அவனுடைய பேச்சு அநேகரை விழச் செய்கிறதா இருக்கும், அநேகருக்கு அது அழிவை கொண்டு வருகிறதா இருக்கும். அந்த பேச்சை கேட்கிறவர்கள் யாரும் அதை விரும்புவதுமில்லை, யாருக்கும் அது பயன்படுவதும் இல்லை என்பது உண்மையான ஒரு காரியம். ஆனால் அதே பேச்சு நீதிமானுடையதாக இருக்குமானால் அது அநேகரை ஜீவ வழியிலே நடத்துகிறதாக இருக்கும், அநேகருக்கு வாழ்வு கொடுக்கிறதா இருக்கும், அநேகருக்கு அது பிரயோஜனமானதாகவும் அநேகரால் விரும்பப்படுகிறதாகவும் இருக்கிறது. இதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒரு மனிதனுடைய பேச்சு அல்லது ஒரு மனுஷியுடைய பேச்சு சரியாக இல்லை என்று சொன்னால், அது கருணை நிறைந்ததாக இல்லை என்று சொன்னால், அது கரடுமுரடாக இருக்குமானால், காயங்கள் ஏற்படுத்தும் கடினமான வார்த்தைகளாக இருக்குமானால், அந்த மனிதனுடைய குடும்பம் அதனாலே முதலாவதாக பாதிக்கப்படுகிறதா இருக்கிறது. சண்டைக்காரியோடே கூட ஒரு பெரிய வீட்டிலே வாசம் பண்ணுவதை பார்க்கலும் வனாந்தரத்திலே வாசம் பண்ணுவது நலம் என்று சொல்லி இதே நீதிமொழி சொல்லுகிறதை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். நாவு சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் சொந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது, திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே ஏன் பிரச்சனைகள், ஏன் பிரிவினைகள், ஏன் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் வாயிலே கட்டுப்பாடு இல்லை. எதை பேச வேண்டும், எதை எப்படி பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதை அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பிள்ளைகளை வளர்க்கதனாலே பெற்றோராலே முடியவில்லை. பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது அவர்களை எப்படி கையாள வேண்டும், அவரிடத்திலே பெற்றோர் எப்படி பேச வேண்டும் என்பதை அறியாதவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டுடைய வசனத்திலே வாசிக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். எதனாலே பிள்ளைகளை கோபப்படுத்த முடியும் என்று சொன்னால் பெற்றோர் பேசுகிற வார்த்தையினால்தான். அவர்கள் குழந்தைகளாயிருக்கும் பொழுது அவர்களை வேறு விதமாக நடத்த வேண்டும். அவர்கள் வளர்ந்து வரும் பொழுது, வாலிபர்களாய் இருக்கும் பொழுது அவர்களை வேறு விதமாய் நடத்த வேண்டும். அவர்களிடத்திலே நாம் ஞானமாய் பேச வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் உண்டு. அது காயப்படுத்தும் அல்லது அது குணப்படுத்தும். நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதிலே நாம் கவனமாக இல்லை என்று சொன்னால் குடும்பத்தை இழப்போம், திருமண வாழ்க்கையை இழப்போம், பிள்ளைகளை இழந்து போவோம். வேலை பார்க்கிற இடத்திலே கூட நாம் நண்பர்களை இழந்து போவோம் என்பது உண்மை. சில நேரத்திலே வேலை போய்விடுகிறது. காரணம், பேச தெரியாமல் பேசுகிறதுனாலே நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு காரியமா இருக்கிறது. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியமானவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். உங்களுக்கு ஜீவன் வேண்டுமானால், ஜீவனிலே பிரியப்படுவீர்களானால் உங்கள் நாவு சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும். அதனுடைய பலன் உங்களுக்கு உண்டு.
அதே வேளையிலே மரணத்தை விரும்புவீர்களானால் உங்கள் நாவை நீங்க எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அதனுடைய பலன் உங்களுக்கு உண்டு என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. மத்தேயு 12வது அதிகாரம் 37ஆம் வசனத்தை வாசித்தோம். நாம் நீதிமான் என்று தேவனால் தீர்க்கப்படுவதற்கும் குற்றவாளி என்று தீர்க்கப்படுவதற்கும் நம்முடைய நாவே காரணமாயிருக்கிறது என்பதை வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களாலும் தேவனாலும் நாம் அநேக நேரத்திலே விரும்பப்படாதவர்களாய் போவதின் காரணம் நம்முடைய நாவாக இருக்கிறது. யாக்கோபு தன் நிருபத்திலே அதை பற்றி அவர் சரியாக சொல்லும் பொழுது, நாவை அடக்கக்கூடிய ஒருவன் பூரண புருஷனாக இருக்கிறான் என்று சொல்லி 3வது அதிகாரம் 2வது வசனத்திலே அவர் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். பேச்சு எத்தனை பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். பேச்சு என்பது மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய வரப்பிரசாதம். நீதிமொழியில் 18வது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அந்த பேச்சை பற்றி நாம் கடந்த முறையும் நாம் படித்தோம். அது ஞானத்தின் ஊற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆழமான ஜலம் போல் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அதை புத்தியுள்ளவன் முண்டெடுப்பான் என்றும் நாம் வாசித்தோம். இதே 18வது அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் நேற்றைய தினத்திலே படித்த காரியமும் இதே பேச்சை பற்றி தான் நாம் படித்தோம். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. வாயின் வார்த்தையினாலே வயிறு நிரம்பும். அது பெரிய ஆசீர்வாதமாக, ஒரு பெரிய வரமாக தேவன் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக நமக்கு நல்ல பெயர்கள் உண்டாகிறது. அநேகராலே நாம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம், அநேகராலே நாம் விரும்பப்படுகிறோம். அது பொருளாதார நன்மைகளை நமக்கு கொண்டு வருகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அது பெரிய திருப்தியை, மன நிறைவை கொடுக்கிறதாகவும் இருக்கிறது. ஆனால் நாவு சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பயங்கரமான விளைவை கொண்டு வருகிறது என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. ஜீவனுக்கும் மரணத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், இரண்டும் இரண்டு எல்லைகளாக இருக்கிறது, நேர் நேர் எதிர்மாறானதாக இருக்கிறது. ஜீவனுக்கும் மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஒரே நாவினாலே அது இரண்டும் சாத்தியமாய் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அப்படியானால் நம்முடைய பேச்சு எப்படியாக இருக்க வேண்டும் என்பதை நானும் நீங்களும் கவனித்து ஆக வேண்டும். நாவை பற்றி யாக்கோபு 3வது அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, அந்த நாவு நெருப்பாகவும் இருக்கிறதாம், அது அநீதி நிறைந்த உலகமாயிருக்கிறதாம், அது நம்முடைய ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி போடுகிறதாக இருக்கிறதாம், நரகத்திலே கொளுத்தப்படுகிறதாகவும் இருக்கிறதாம் என்று சொல்லி நாவை பற்றி சொல்கிறார். ஆனால் அதே நாவுதான் தேவனால் நமக்கு ஆசீர்வாதமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆலோசனையின்படி அந்த நாவை நாம் பழக்குவோமானா, தேவனுக்கு பிரியமானவர்களை நாம் பேச பழகுவோமானா, தேவன் விரும்புகிறதை மட்டும் அந்த நாவின் மூலமாக வெளிப்படுத்த முற்படுவோமானால் அதுதான் ஆசீர்வாதமானதாக இருக்கிறது. சாலமோனின் ஆலோசனை அதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நாவினாலே தேவனுக்காக நாம் பேசுவோமானா அநேகரை ரட்சிப்பதற்கு ஏதுவாக அது பயன்படுத்தப்பட முடியும் என்பதை நாம் ஏற்கனவே படித்தோம். ஆண்டவருடைய வசனம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். சுவிசேஷம் இந்த உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கு எது தேவை என்று சொன்னால் நாவு தேவை. நாவின் மூலமாய் புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் தேவை. அது இந்த உலகத்திற்கு பெரும் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மற்றொரு பெயர் கூட வார்த்தை என்பதுதான். அந்த வார்த்தையை தான் நமக்கு வேதாகமமாக கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே வார்த்தையினால்தான் உலகமானது படைக்கப்பட்டது. அதே வார்த்தையினால்தான் நானும் நீங்களும் ரட்சிக்கப்பட்டவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அதே வார்த்தை தான் இன்றைக்கு நாம் பிரசங்கிக்கும்படியாக, மற்றவர்களுக்கு தேவ ஞானத்தை போதிக்கும்படியாக நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோமானால் அது நமக்கு ஜீவனாக மாறுகிறதா இருக்கிறது. அதனுடைய பலனை, கனியை நாம் புசிக்கிறவர்களாக இருப்போம். ஆனால் அந்த நாவை நம்மால் சரியாக பயன்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால், அல்லது மதியீனமாய் பயன்படுத்துவோமானா, ஞானத்தை கற்றுக்கொள்ளாதவர்களாக இருப்போமானா, நம்முடைய நாவு மரணத்துக்கு ஏதுவான காரியத்தை தான் நமக்கு பலனாக கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. பிரியமானவர்களே, நமக்கு பேச தெரியாது என்று சொல்லி நாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ காரியங்களை நம்முடைய நண்பர்களோடு கூட பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு பேச தெரியும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த நாவை பயனுள்ளதாக, பிரயோஜனம் உள்ளதாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமானதாக பயன்படுத்த பழக வேண்டும். அதற்காக நாம் நேரம் செலவு செய்ய வேண்டும். அதற்காக நம்முடைய சிந்தையை நாம் பயன்படுத்த வேண்டும். பேசி பழக வேண்டும். அது ஒரு நாளிலே நமக்கு உண்டாகிற ஒன்றல்ல. அது பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு மாற வேண்டுமானால் அனுதினமும் அதற்காக நாம் முயற்சி எடுத்து தேவனுக்காக பேச பழகுவோம். புரணி பேசுகிறதில் நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டாம். மற்றவர்களை கவிழ்த்து போடுவதற்காக திட்டங்களை தீட்ட பேச வேண்டாம். பதிலாக மற்றவர்களை எடுத்து கட்டக்கூடிய, மற்றவர்களை உருவாக்கக்கூடிய நல்ல திட்டங்களை போடும் பேச்சுகள் உருவாக வேண்டும். அதுதான் நமக்கு பெரும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை.
இந்த நீதிமொழிகள் அடிக்கடி பேச்சை பற்றியும் அதனுடைய ஆசீர்வாதத்தை பற்றியும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் நம்முடைய நாவை எதற்காக பயன்படுத்துகிறோம்? நம்முடைய பேச்சை எதற்காக பயன்படுத்துகிறோம்? நம்முடைய வாயிலே புறப்படுகிற வார்த்தைகள் எதை உருவாக்குகிறதாக இருக்கிறது? சண்டைகளை உருவாக்குகிறதா இருக்கிறதா? பகைகளை உருவாக்குகிறதா இருக்கிறதா? பிரிவினைகளை உருவாக்குகிறதா இருக்கிறதா? அல்லது அநேகரை கட்டி எழுப்புகிற வார்த்தையாக, தேவனுடைய ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறதா என்பதை சோதித்து பார்ப்போம். நம்முடைய நாவை சரியாக பயன்படுத்த பழகுவோம். அதை ஆண்டவரிடத்திலே கேட்போம். தேவன் அதை கொடுக்க ஆவலாக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.